அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பாடத்திட்டம் படி உரைநடை இலக்கியம் அதை பற்றி பார்க்க போறோம். இந்த உரைநடை இலக்கியத்திலிருந்து நமக்கு உரைநடை தோற்றமும் வளர்ச்சியும் என்றபடி வந்து நிச்சயமா வந்து கட்டுரை எழுத வினாக்கள் கேட்பாங்க. அப்ப உரைநடைனா என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நாம வந்து முத்தமிழ் படிக்கிறோம் இல்லைங்களா, இயல், இசை, நாடகம் என்று மூன்று பிரிவா வந்து நம்ம படிக்கிறோம். அதுல இயல் என்றால் தான் உரை என்று சொல்வார்கள். இயல் என்றால் இயற்றுதல், சரியா, இயற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உரை என்று ஒன்று மிகவும் அவசியமான ஒன்று. உரை என்பது வந்து மிகவும் அவசியமான ஒன்று. ஏன்னா இலக்கண இலக்கிய செய்யுள்களுக்கு எளிய வடிவில் நமக்கு விளக்கத்தை தரக்கூடியது எது அப்படின்னு சொன்னா உரைதான். அந்த வகையில் நாம் வந்து இந்த உரைநடை தோற்றமும் வளர்ச்சியும் என்பதை வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப உரைநடை என்பது நமக்கு தொல்காப்பியத்திலே வந்து நம்ம சொல்லப்படுற அப்படின்னு சொல்லி உரைநடை பற்றி வந்து சொல்லப்படுறாங்க. அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகள் இல்லைங்களா, அந்த இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்திற்கு முதல் முதல்ல அடியார்க்கு நல்லார் என்பவர் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்கார். அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு உரையாசிரியர்கள் வந்து தோன்றிருக்காங்க. இப்ப நமக்கு வந்து 10 பாட்டு 8 தொகை அந்த இலக்கியங்கள்லாம் வருது. இப்ப சீவக சிந்தாமணி என்ற நூலுக்கு நச்சினார்க்கினியர் அப்படின்றவரு உச்சிமேற் புலவர் என்ற பட்டப்பெயர் அவருக்கு, அவர் உரை எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்க போறோம் பாருங்க. உரைநடை என்பது இயற்றமிழ் என்று நம்ம சொல்லப்படுறாங்க. கட்டுரை, கதை, நகைச்சுவை இவைகளுக்கெல்லாம் உரைநடை வந்து தேவைப்பட்டது என்பதை வந்து அதனை தொடர்ந்துதான் உரை எழுதியிருக்காங்க என்பதை நம்ம பார்க்க போறோம். இப்ப இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்திற்கு முதல் முதல் உரை எழுதியவர் யார் அப்படின்னு நம்ம சொன்னோம். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னோம்? அடியார்க்கு நல்லார். யாரு? அடியார்க்கு நல்லார். அவர் தான் வந்து சிலப்பதிகாரத்திற்கு முதல் முதல்ல உரை எழுதினாரு அப்படின்னு சொல்லி குறிப்பினானும். அதாவது உரைநடை உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். என்ன சொல்லுது சிலப்பதிகாரம்? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று சொல்லி உரைக்கிறது சிலப்பதிகாரம். அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உரைநடை என்பது அந்த சிலப்பதிகாரம் இயற்றப்பட்ட காலகட்டத்திலேயே உரை நடை என்பது இருந்திருக்கிறது என்பதை வந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இறையனார் களவியல் உரை, இறையனார் களவியல் உரைன்னு சொல்லுவாங்க, அல்லது இறையனார் அகப்பொருள் உரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த இறையனார் களவியல் உரைக்கு உரை எழுதியவர் யாருன்னா நக்கீரர் என்று சொல்லுவாங்க. அப்ப நக்கீரர் உரை செய்த நூல் எது அப்படின்னா இறையனார் களவியல் உரை. அதற்கு இறையனார் அகப்பொருள் உரை என்ற ஒரு பெயரும் வந்து இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இப்ப இளம்பூரணர் இந்த இலக்கண நூல்களுக்கு உரை எழுதியிருக்காங்க. இலக்கண நூல்களுக்கு உரை எழுதியிருக்காங்க. இறையனார் அதாவது இளம்பூரணர் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். தொல்காப்பியம் முழுமைக்கும் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் இந்த மூன்று அதிகாரத்திற்கும் தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் யார் என்று சொன்னால் இளம்பூரணர் என்று சொல்லி பார்க்கப்படுது. அப்ப தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னு சொன்னா யார் சொல்லுவீங்க? இளம்பூரணர். மகிழ்ச்சி. சரியா? தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னு சொன்னா இளம்பூரணர் என்று சொல்லி பார்க்க போறோம். சரி, கவனி. இப்ப உரையாசிரியர்கள்ல இளம்பூரணர், பேராசிரியர், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், சேனாவரையர் ஆகியோர் உரைநடைக்கு வித்திட்டார்கள் என்பதை வந்து நம்ம பார்க்க போறோம். உரைநடைக்கு வித்திட்டவர்கள், இலக்கண இலக்கிய நூல்களுக்கு உரைநடைக்கு வித்திட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதனை தொடர்ந்து ஐரோப்பியர்கள் வருகைக்கு பின்பு உரைநடை வந்து வளர்ச்சி அடைந்தது என்பதையும் இங்க சுட்டிக்காட்டப்படுகிறார்கள். ஐரோப்பியர்களுடைய வருகைக்கு பின்பு உரைநடை வந்து வளர்ச்சி அடைந்தது என்பதையும் இங்க வந்து பார்க்க முடிகிறது. அப்ப ஐரோப்பியர்கள் வீரமாமுனிவர், தத்துவ போதகர் ராபர்ட் டி நொபிலி தத்துவ போதகர், அதனை தொடர்ந்து சீகன்பால்கு, எல்லிஸ் இவர்கள் எல்லாம் வந்து ஐரோப்பியர்கள் வருகை தந்ததால் அவர்கள் தமிழ் மொழிக்கு பெரும் தொண்டாற்றினார்கள். அவர்கள் உரைநடை வடிவில் வந்து எழுதினார்கள் என்பதையெல்லாம் இங்கே நாம் இலக்கியத்தின் வழி அறிய முடிகிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்கு பேரு. ஆறுமுக நாவலருக்கு என்ன பட்ட பேர் தராங்கன்னா வசன நடை கைவந்த வள்ளலார் என்று பட்டப்பெயர் வந்து வைக்கிறாங்க. ஆறுமுக நாவலர். வள்ளலார் ராமலிங்க அடிகளார், வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வந்து பாத்தீங்கன்னாக்கா உரைநடை நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்த இரண்டு நூல்கள் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் இயற்றிய உரைநடை நூல்களாக இங்கே காண முடிகிறது.
மறைமலை அடிகளார். மறைமலை அடிகளார் பாத்தீங்கன்னா பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி, இந்த நூல்களை எல்லாம் உரைநடை வடிவில் எழுதியிருக்காரு. மறைமலை அடிகளுக்கு வந்து அவருடைய இயற்பெயர் வேதாசலம் என்று சொல்லுவாங்க. வேதம் அப்படி என்பது நான்கு வகையான வேதங்கள் நம்ம பார்க்கிறோம். ரிக், யஜூர், சாம, அதர்வனம் என்று நான்கு வேதங்களை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அந்த மறைமலை அடிகள் வந்து என்னென்ன உரைநடை நூல் எழுதியிருக்காரு? பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி, இந்த நூல்கள் எல்லாம் வந்து இன்னும் சில நூல்கள் எல்லாம் வந்து எழுதியிருக்காரு மறைமலை அடிகள். இவங்கெல்லாம் வந்து உரைநடைக்கு வித்திட்டார்கள் என்பதை வந்து இங்க நம்ம பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து உவே சாமிநாதையர். உவே சாமிநாதையர். உவே சாமிநாதையர் வந்து எதுல சிறப்பு பெற்றவர் அப்படின்னு சொன்னாங்க என்ன சொல்லுவோம்? ஓலைச்சுவடிகளை திரட்டியவர் யாரு? ஓலைச்சுவடிகளை திரட்டி பாதுகாத்தவர் யாரு? யாரு? உவே சாமிநாதையர். மகிழ்ச்சி. சரியா? அப்ப உரைநடைக்கு வித்திட்டவர்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப உவேசா அப்படின்னா என்ன சிறப்பு அப்படின்னா, ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து அது தமிழ் தொண்டு ஆற்றினார். பல்வேறு இடங்களுக்கு சென்று ஓலைச்சுவடிகளை சேகரித்து அதை முறையாக பாதுகாத்து அது மக்களுக்கு, தமிழ் உலகிற்கு பயன்படும்படி செய்தார் என்பதை வந்து நம்ம இங்க பார்க்க முடிகிறது. அதனைத் தொடர்ந்து பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், நாமு வேங்கடசாமி நாட்டார், தே போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, க அப்பாதுரையார், இவர்களை எல்லாம் உரைநடைக்கு வித்திட்டார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப இவர்களுடைய படைப்புகள் எல்லாம் நாம வந்து நம்ம கட்டாயமா படிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து வந்து நம்ம பாட நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுல போயிட்டு ஒரு முறை நிச்சயமாக அதை ஒரு முறை நீங்க புத்தகத்தை எடுத்து வாசித்தீர்கள் என்றால் கவனத்தில் வந்து நிலையாக நிற்கும் என்பதையும் நாம் காண முடிகிறது. இவ்வளவு நேரம் நம்ம வந்து உரைநடைக்கு வித்திட்டோம் என்பதை, உரைநடை பற்றி நீங்கள் அறிந்த இல்ல புரிந்த நீங்க தெரிந்த செய்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இப்ப உரைநடையில உரைநடை ஆசிரியர்கள் அப்படின்னா உரை ஆசிரியர்கள்னா யாரெல்லாம் சொல்லலாம்? யாராவது தெரிஞ்சவரை சொல்லுங்க. சரியா? நீ சொல்றது சரிதான். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அருமை, அருமை. இல்ல?
உரை ஆசிரியர்கள் யாரெல்லாம் சொல்லலாம்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தம்பி சொன்னாப்புல. அடுத்தது யார்? அருமை. சரியா? மகிழ்ச்சி. சரி, உரைநடை பற்றி வந்து புரிந்து கொண்டீர்கள், உரை ஆசிரியர்களை அறிந்து கொண்டீர்கள் என்பதை இந்த வகுப்பில் மனநிறைவாக கூறி மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம் என்பதை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.